தரப்பட்டுள்ள மின்சுற்றில் இரண்டு நல்லியல்பு டயோடுகள் படத்தில் காட்டியுள்ளவாறு இணைக்கப்பட்டுள்ளன. மின்தடை ஆர் ஒன் வழியே பாயும் மின்னோட்டத்தை கணக்கிடுக. ஆர் ஒன் வழியே செல்லும் மின்னோட்டத்தை கணக்கிடுக. இப்பொழுது மின்கலத்தின் நேர்மின்வாய் டி ஒன்னின் என் வகை குறைக்கடத்தியோடு இணைக்கப்பட்டுள்ளதால் டி ஒன் என்பது பின்னோக்கு சார்புடையதாக மாறுகிறது. மின்கலத்தின் நேர்மின்வாய் டி டூவின் பி வகை குறைக்கடத்தியுடன் இணைக்கப்பட்டுள்ளதால் டி டூ முன்னோக்கு சார்புடையதாக மாறுகிறது. மின்சுற்றிலிருந்து நல்லியல்பு டயோடு டி ஒன் பின்னோக்கு சார்புடையதாக மாறுகிறது. அதே சமயம் நல்லியல்பு டயோடு டி டூ முன்னோக்கு சார்புடையதாக மாறுகிறது. எனவே டி ஒன் திறந்த சுற்றாக செயல்படுகிறது, அதே சமயம் டி டூ மூடிய சுற்றாக செயல்படுகிறது. நல்லியல்பு டயோடு என்பதால் முன்னோக்கு சார்பை பொறுத்து அதன் மின்தடை சுழியாகவும் அதன் அரண் மின் அழுத்தம் சுழியாகவும் இருக்கும். இப்பொழுது சமன் சுற்று, கொடுக்கப்பட்ட மின்சுற்றின் சமன் சுற்று வரையப்பட்டுள்ளது. இதில் டி ஒன் திறந்த சுற்றாகவும் டி டூ மூடிய சுற்றாகவும் மாறும். இப்பொழுது வெளிப்புற சுற்றில் மட்டுமே மின்னோட்டம் இருக்கும். ஆர் டூ வழியே மின்னோட்டம் பாயாது. ஆர் ஒன் வழியே செல்லும் மின்னோட்டம் என்பது கொடுக்கப்பட்டுள்ள மொத்த மின்னழுத்தம் வகுத்தல் கொடுக்கப்பட்டுள்ள மொத்த மின்தடை equals V by R one plus R three. R one இரண்டு ஓம், ஆர் த்ரீ இரண்டு ஓம், இரண்டையும் கூட்டினால் நமக்கு கிடைப்பது நான்கு ஓம். கொடுக்கப்பட்டுள்ள மின்கலத்தின் மின்னழுத்தம் பத்து வோல்ட். ஐ என்பது பத்தின் கீழ் நாலு ஈக்குவல்ஸ் ரெண்டு புள்ளி ஐந்து ஆம்பியர். நன்றி.